நம்பருங்க. எப்படி இருந்தாலும் இல்லை களத்தில் நிற்கிறோம். உங்களுடைய ஆதரவு. வேட்பாளர்லாம் யாருமே ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க எனக்கு எப்போ வேணாலும் கூப்பிடலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவைனாலும்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
tiruppur நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய ஏ பி முருகானந்தம் இன்று அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தாசாம்பாளையம், பிச்சாண்டிபாளையம், புங்கங்காட்டூர், காளிசெட்டிப்பாளையம், கணபதிபாளையம், வாய்க்கால் புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு தனது தொடர்பு எண் மற்றும் முகவரி அடங்கிய Visiting Card கொடுத்து எப்போதும் எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனை ஆனாலும் தன்னை தொடர்பு கொள்ளலாம் எனவும், இப்போது மட்டுமல்ல வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் என்னை நீங்கள் எளிதில் தொடர்பு கொண்டு உங்கள் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை தெரியப்படுத்தலாம் என தெரிவித்து பரப்புரையில் ஈடுபட்டார்.
கூப்பிடலாங்க. இந்தாங்க, என்னோட ஃபோன் நம்பர் வச்சுக்கங்க. என்னங்க, என்னோட ஃபோன் நம்பர் வச்சுக்கங்க. வேட்பாளருக்கு ஏற்கனவே எந்த வேட்பாளரும் ஃபோன் நம்பர் எல்லாம் யாரும் தர மாட்டாங்க. என்னோட வேட்பாளர் என்னோட நம்பர் இருக்கு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிடலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு சொல்லலாம். சரிங்களா? தாமரை வெற்றி பெற போகின்றதோ, எந்த சின்னம் வெற்றி பெற போகின்றதோ அந்த சின்னத்திற்கு வெற்றி, அந்த சின்னத்திற்கு நாம் அத்தனை பேரும் வாக்குகளை செலுத்த வேண்டும். நாம் மட்டும் வாக்குகளை செலுத்துவது மட்டும் அதோடு மட்டும் நிறுத்திவிடக்கூடாது. நம்முடைய சொந்தங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் அத்தனை பேரிடத்திலும் ஜெயிக்கக்கூடிய சின்னம் தாமரை சின்னம். வேற எந்த சின்னத்துக்கு போட்டாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏற்கனவே வெற்றி உறுதியாக்கப்பட்ட ஒரு வெற்றி தாமரை சின்னம் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால வெற்றி பெறக்கூடிய சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய வாக்குகளை செலுத்தி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல உங்களுடைய அன்பு சகோதரனாக, அன்புனுடைய உங்களுடைய பிள்ளையாக உங்களிடத்துல வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னை.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.